டாக்டர், இப்போ பெரியவர்களுக்கு வரக்கூடிய இருதய பிரச்சனை, சிறிய குழந்தைங்களுக்கு, அதாவது பச்சிளம் குழந்தைகளுக்கு வர இருதய பிரச்சனை, இது ரெண்டும் ஒண்ணா வேற வேறையா டாக்டர்?
நல்ல கேள்விங்க. இது அடல்ட்ஸ்க்கு ஏற்பட பெரியவர்களுக்கு ஏற்படக்கூடிய இருதய கோளாறும் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய இருதய கோளாறும் வேற வேற வகை தான். குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய இருதய நோய் mainly it's structural heart disease. So structural heart disease இருக்கும்போது அந்த மாதிரி குழந்தைங்க வந்து மருந்து மாத்திரையினால நம்ம இருதய நோயை குணப்படுத்த முடியாது. ஒன்று, நம்ம அறுவை சிகிச்சை மூலமா அந்த இருதயத்தில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய மாற்றத்தை நம்ம சரி செய்ய வேண்டும். அறுவை சிகிச்சை செய்ய இல்லை இல்லாமலும் சில குழந்தைகளுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். அது பை இன்டர்வென்ஷன் ப்ரொசீஜர்ஸும் குழந்தைங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். பிறவி இருதய கோளாறு உள்ள குழந்தைகள் தொண்ணூத்தைந்து சதவீதம் குழந்தைகளுக்கு நம்ம கம்ப்ளீட் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். அந்த மாதிரி குழந்தைகள்லாம் நல்ல ஆக்டிவ் லைஃப் ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட் வந்து நல்ல ஆக்டிவ் லைஃபும் மேற்கொள்ளலாம். பெற்றோர்களே, அதனால் நீங்கள் எந்தவித வருத்தமும் பட வேண்டாம்.